அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் பொருந்திய அருள்மிகு ரமலான் மாதத்திலே நடுப்பத்திலே இருக்கின்றோம். அடுத்த பத்து இப்படி சுத்தி இப்படி போயிரும். இன்னும் இருக்கக்கூடிய அந்த குறை நாள்கள்ல கண்ணும் கருத்துமாக விழிப்புணர்வோடு இருந்து இந்த மாதத்திலே கிடைக்கக்கூடிய அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல்வானாக. அவனுடைய வற்றாத பெருங்கருணையும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் நம் அனைவருக்கும் என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கட்டுமாக என மனமுக துவா செய்தவனாக நேற்றைய தினத்துல வாழ்க்கை பூரா வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் சிறந்த தம்பதியை பார்த்தோம். இந்த கணவன் மனைவி என்ற உறவுல பாதி சண்டை மனைவியால் இருந்தால் மீதி சண்டை கணவனால் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்னைக்கு மணமகனாக போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் எல்லா ஊர்லயும் ஒரு வழக்கம் இருக்கு, கால் கழுவ மச்சினன் தண்ணி ஊத்துவான். அந்த மாதிரி தண்ணி ஊத்திட்டு ஒரு மோதிரத்தை போடுவான். அந்த மாதிரி நேரங்கள்ல நீ அடிமை சிக்கிட்டடா, உன் வீட்டுல மனம் பிடிக்கக்கூடிய அந்த மணப்பெண் மாத்திரம் கிடையாது, உன் குடும்பமே அடிமை என்று சொல்ற மாதிரி அன்னைக்கு கால் கழுவ தண்ணியை ஊத்துற குடியிலிருந்து இறுதி சடங்கு முடிகிற வரைக்கும், அதாவது மௌத்தாக போற காலகட்டம் வரைக்கும் என்ன அந்த வீட்டுல கசக்கி புளிச்சிருவாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா, கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம், இருந்தா குத்தம், நடந்தா குத்தம், யார வீட்டுக்கு வந்த மருமவளை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா வீட்டுல இருக்கக்கூடிய சிண்டில இருந்து பெரிய இருக்கக்கூடிய அந்த பெரிய ஆள் வரைக்கும் மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்க அந்த பெண் வீட்டுக்காரங்களை விட மாட்டாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா, சாப்பாட்டுல ஏதாவது சோத்துல உப்பு இருக்காது, உனக்கெல்லாம் சோறாக்க தெரியுமா? ரசத்துல உப்பு இருக்காது, உனக்கெல்லாம் புளிச்சார் காய்ச்ச தெரியுதா? ஆணை வச்சிருப்பாங்க நம்ம ஊர் பாசையில கருவுளி. அந்த கருவுளி வச்சா புளிச்சார் வச்சா ஆகணும். அவங்க புளிச்சார் வைக்க மறந்துருப்பாங்க அல்லது நேரம் இருந்திருக்காது. உனக்கெல்லாம் சமைக்க தெரியுமா, ஒரு புளிச்சார் வைக்க தெரியுமா என்று தலையில ஒரு கொட்டு, கையில இருக்கக்கூடிய ஆப்பையால ஒரு கொட்டு. எது எந்த தவறும் இல்லை, ஏதோ உப்பு இருக்காது சோத்துல, இது ஒரு குற்றமா கொஞ்சம் உப்பை கொண்டா கரைச்சி போட்டுக்கிடுவோம். இந்த ஆண் ஆதிக்கம் தன்னுடைய அந்த பெண் மனைவிய எந்த அளவுக்கு அடிமைப்படுத்துறாங்க. ஜாயிலியா காலத்துல அப்படித்தான் பெண் இனத்தை என்ன செஞ்சாங்க, அடிமைப்படுத்தினாங்க. அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிச்சு, என்ன வந்துச்சு, அல்லாஹ்வுடைய வஹி செய்தி வந்துச்சு. அந்த பெண் குழந்தைகளை ஆர்ப்பரித்து அடைக்கலம் கொடுத்தாங்க, அந்த பெண்களை மதிச்சாங்க. சமூகத்துல முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் மர்ம வாழும் நம்பிதான் இருக்கோம் என்று சொல்லிக்கொண்டு பெண்களை எந்த அளவுக்கு சித்திரவதைப்படுத்துறாங்க. சர்வ சாதாரணமாக ஒரு நாளைக்கு துணி சோப்பு போட்டுக்க மாட்டாங்க, 2 நாள் 3 நாள் துணி சேர்ந்துருக்கும். அது ஏன் துணி சேர்க்க விட்ட, அதை அயன் பண்ணி வைக்க கூடாதா? எல்லாம் நீட்டா டை கட்டி போடணும். அந்த அளவுக்கு என்ன செய்யறது, கணவனை நோவினப்படுத்துறது. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவர்கள்ட்ட கடுமையான உடன்படிக்கை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இது கடுமையான உடன்படிக்கை, அந்த மனைவியை கையை கரம் பிடித்திருக்கின்றமே கடுமையான உடன்படிக்கை. அப்ப அந்த உடன்படிக்கைப்படியில நம்முடைய வாழ்க்கையை, கணவன் மனைவி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்னைக்கு பாக்குறோம் சர்வ சாதாரணமாக, ஏன்னா வீட்டுல வச்சு ஏசாதீங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வீட்டை தவிர நீங்க வெளியே ஏசாதீங்க என்று சொல்றாங்க. நீங்க என்ன செய்றாங்க, வீட்டுல ஏசுறதை விட்டு வெளியே மனைவி ஏசுறாங்க. உன்னை பத்தி தெரியுமா, நீ இந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி இருக்க. அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொன்னாங்க, நீ உண்ணும் போது உணவை கொடு, நீ உடுக்கும் போது உடையை கொடு, வீட்டில் தவிர நீ வெளியே உன் மனைவியை ஏசாத, உன் மனைவியை நீ அடிக்காத, முகத்துல அடிக்காத. நீ அடிக்கிறிய, நீ எந்த மூஞ்ச வச்சுட்டு அந்த இரவு நேரத்துல நீ போவ உன் மனைவி இடத்துல? இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு கேட்காங்க. நீ அடிக்கிற பகல்ல மாட்டை அடிக்கிற மாதிரி, ஆட்டை அடிக்கிற மாதிரி, குதிரை அடிக்கிற மாதிரி நீ எந்த மூஞ்ச வச்சுட்டு நீ உன்னுடைய மனைவிட்ட போவ? அப்ப அடிக்க கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிருக்காங்க. எப்படி அடிக்கலாம், காயம் வராம அவங்க தவறு செஞ்சா. ஆனா தவறே செய்யாம, அது தவறே கிடையாது, அது குற்றமே கிடையாது, ஒரு ஒண்ணுக்கு ஆகாத குற்றத்துக்கு என்ன செய்யறது, எடுத்து பிடிச்சு பாக்குறத பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், பெண் என்பவள் வளைந்த விலா எலும்பை போன்றவள். அந்த வளைந்த விலா எலும்பை போல்தான் அவள் இருப்பாள். அவள் இருக்கக்கூடிய நிலையிலே நீ இன்பம் அனுபவித்துக் கொள். அதை விட்டு விட்டு நான் அதை வளைக்க போறேன், அதை நேராக்க போறேன், சீராக்க போறேன் என்று சொன்னால் அதை நீ உடைத்து விடுவாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பெண் என்பவள் ஆணிட்ட இருந்து படைத்த அந்த விழா எலும்புல இருந்து படைத்த அந்த பெண் எப்படி இருப்பான்? ஒரு சில காரியங்கள்ல சிந்தனை கொஞ்சம் கம்மியா இருக்கும், தொலைநோக்கு பார்வை கம்மியா இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க, சிந்திக்க தெரியாது. அது அல்லாஹ்வுடைய தூதர் அழகிய முறையில சொல்றாங்க. பெண் என்பவள் வளைந்த விழா எலும்பு போன்றவாள், அவள் எந்த நிலையில இருக்கின்றாலோ அதே நிலையில விட்டுவிட்டு நீ இன்பத்தை அனுபவித்துக் கொள், இன்பத்தை அனுபவித்துக் கொள்வாய், இல்லை என்று சொன்னால் அதை உடைத்து விடுவாய். அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட இருந்து பெற்று தந்த அந்த வகைச்செய்தியில சொல்றாங்க, உன்னுடைய மனைவிடத்துல நம்பிக்கை கொண்ட, இறை நம்பிக்கை கொண்ட அந்த பெண்ணிடம் நீ ஒரு குறையை நீ வெறுக்கலாம், இன்னொரு நிறை இருக்கும், அதை வைத்து நீ நிறைவு செய்து கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதையெல்லாம் விட்டுருவாங்க. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவருக்கு என்ன நிறை சொல்லலாம். அதே போல மனைவியும் அப்படிதான். எதுக்கு சண்டை, ஏன் சண்டை, என்னத்துக்கு சண்டை, உப்பு வரப்பு இருக்காது. எந்த அளவுக்கு கருவுளி கறி வாங்கிட்டு வருவாரு. உங்களை யாருங்க கறி வாங்கிட்டு வர சொன்னா? அப்ப இவரு ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துருப்பார் போல் தெரு, ஆட்டுக்கறி பிடிக்காது போல் தெரு. மறுநாளைக்கு மாட்டுக்கறி, உங்களை யாருங்க மாட்டுக்கறி வாங்கிட்டு வர சொன்னா?
அப்புறம் மாட்டுக்கறி பிடிக்காத போல் தெரு, கோழிக்கறி பிள்ளைக்கு பையனுக்கு பிடிக்கும், உங்களை யாருங்க கோழிக்கறி வாங்கிட்டு வர சொன்னா? அப்போ கோழிக்கறியும் பிடிக்கல போல தெரு, அப்ப குடலை வாங்கிட்டு போவோம். உங்களை யாருங்க குடலை வாங்கிட்டு வர சொன்னா? குடல்ல வந்து அந்த கோடு போட்ட குடல் சொல்லுவோம், சிறு குடல். அப்ப இந்த குடல் பிடிக்கல போல தெரு, பருங்குடல், உங்களை யாருங்க இந்த குடலை வாங்கிட்டு வர சொன்னா? சண்டை பெருசா போவோம், சொல்ல நேரம் இல்ல. இது மாத்திரம் கிடையாது, கத்திரிக்காய் வாங்கிட்டு வருவாங்க. உங்களை யாருங்க இந்த சூத்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வர, அப்படி தலப்பா கட்டிட்டு நீயே போமா. இந்த அளவுக்கு சண்டை வந்து முத்தி போய் எந்த அளவுக்கு வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமை ஆகும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை குறித்து எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, பெண்களை நல்லா கவனிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய அந்த மனைவியுடைய உறவை எந்த அளவுக்கு சிலாயித்து சொல்கிறார் என்று சொன்னால், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கோ சுஜூத் செய்யக்கூடாது, சஜிதா செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு கால் செய்ய வேண்டியது இருந்தால் நீங்கள் கணவனுக்கு செய்யணும் என்று கட்டளை இட்டிருப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளை இடல. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனைவிக்கு கணவனுடைய அந்த இம்பார்ட்டன்ட் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் என்று சொன்னால், நீங்க அந்த கணவனை நன்றி மறக்கிறீங்க. நீங்க கல்யாணம் முடிக்கலன்னு வைங்க, கணவனா இருக்கக்கூடிய மாப்பிள்ளை ஒரு நாளைக்கு ஒரு 150 ரூபா இருந்தா போதும் குறைஞ்சது. காலையில ஒரு 10 ரூபா கொண்டு போனா அம்மா கடையில போய் அம்மா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு போயிடலாம். 50 ரூபா சாப்பிட்டுக்கலாம் காலையில, மதியம் ஒரு 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கலாம், இரவு ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கலாம். மொத்தத்துல ஒரு 150 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். ஆனா மனைவியை கரம் பிடித்த கைய காரணத்தினால் தன்னுடைய ரத்தத்தை வேர்வைய பாலைவனத்துல சுண்ட காய்ச்சி அங்கிருந்து பணத்தை அனுப்புறாரு. புள்ளைக்கு பொண்டாட்டிக்கு படிப்பு செலவுக்கு காலேஜ் செலவுக்கு இவங்க எல்லாம் இங்கிலீஷ் பீஸ் பள்ளிக்கூடத்துல தான் படிக்க வைப்பாங்க. இங்கிலீஷ் பீஸ்னா என்னது? கான்வென்ட்ல உயர்தர கல்வியில அவங்க என்னென்ன கேட்காங்களோ அதே காலேஜ்ல தான் சேர்க்கணும். காலேஜ் முடிச்சதோடு கிடையாது, இன்னும் அதுக்கு மேல பட்ட படிப்பு எல்லாம் கொடுப்பாரு. ஆனா அங்க இருந்து உங்கள்ட்ட என்ன தங்க கண்டேன், உங்கள்ட்ட என்ன தங்க கண்டேன், ஒரு எடக்குத்து காது கம்பளம் கேட்டேன், ஒரு கொலுசை கேட்டேன், மாத்த செருப்பு கேட்டேன், ஒரு மாத்துறதுக்கு ஒரு நைட்டியே கேட்டேன், ஆரி ஒர்க்கு சட்டை கேட்டேங்க. இன்னைக்கு ஆரி ஒர்க்கு சட்டை 5000 ரூபாய், அது வாங்கி நிறைய இருக்கும். உங்கள்ட்ட என்ன தங்க கேட்டேன், ஒரு பட்டு சேலை கேட்டேன், அங்க பட்டு சேலை மொத்தமா இருக்கும். ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ உங்கள்ட்ட என்னத்தை கண்டேன்? அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, நான் சொர்க்கத்தை பார்த்தேன், நரகத்தை பார்த்தேன். அந்த நரகத்தை பெண்களாகி நீங்க தான் இருக்கீங்க, அதிகமாக கணவனுக்கு நீங்க நன்றி மறக்கிறீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே. பாவம் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அவர் இஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொடுப்பாரு, எல்லாத்தையும் பொசுக்குன்னு என்ன ஆகுது, காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி விட்டுருவாங்க. இந்த தனித்துவம் வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த கண்ணியமிக்க இந்த மனைவி உறவு எப்படி இருக்கு தெரியுமா? தாய் வந்து 30 மாசம் 10 மாசம் கருவுட்டிருப்பாங்க, 20 மாசம் தன்னுடைய பிள்ளைக்கு அமுது விட்டுவாங்க. அந்த தாய் இறந்துட்டா துக்கம் எவ்வளவு, ஒரு தகப்பன் இறந்துட்டா துக்கம் எவ்வளவு, ஒரு சின்ன பாப்பாவோ பெரிய பாப்பாவோ ஒரு மகனோ ஒரு மகளோ ஒரு பேரனோ ஒரு பேத்தியோ ஒரு மாம்ட்டு பாப்பாவோ யார் இறந்தாலுமே 3 நாளுக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாது இஸ்லாத்துல. ஆனால் ஒரு கணவன் இறந்துட்டா எத்தனை நாள் இத்தா சொல்லுங்க? 4 மாசம் 10 நாள். மாஷா அல்லாஹ். அதுக்கு மேல என்ன இருக்கு? இன்னும் 2 இருக்கு. சொல்லுங்க. ஒரு கணவன் இறந்துட்டா 4 மாசம் 10 நாள் கருவுற்றுதா என்ற அடையாளத்திற்கு இன்னும் 2 இருக்கு. சொல்லுங்க, வரிசை வெல்லுங்க. அவங்க குழந்தை உண்டாயிருப்பாங்களே, 9 மாசம் கணவன் உயிரோட இருக்கும்போது ஒரு மாசத்துல கருவுற்றுட்டா அந்த 9 மாசம் வரைக்கும் என்ன செய்யணும்? காத்திருக்கணும். 9 மாசம் துக்கம். எண்ணி பாருங்க. இன்னும் ஒண்ணு நீங்க சொல்லுங்க டிரைவர் காக்கா, இன்னொன்னு இருக்கு. எல்லாம் அந்த கர்ப்பகாலம் தான். அதே மாதிரி கணவன் இறந்துட்டு மறுநாள்ல பிரசவம் ஆயிட்டுனா முடிஞ்சு போச்சு. இந்த அளவுக்கு மகத்துவம், கண்ணியம் அந்த மனைவிக்கு கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அந்த கணவனுக்கு நன்றி செய்யறாங்களா, பிள்ளைகளுக்கு நன்றி பாராட்டி வளர்க்குறாங்களா? இறைவன் தரக்கூடிய அந்த அருள் கொடையில பிள்ளைகள் கணவன் மனைவி சண்டையில குழந்தைகள் என்ன ஆகுது? மனம் வெதும்பி போய், மனம் பொதும்பி போய் அவங்க படிப்புல கவனம் செலுத்தாத அளவுக்கு இன்னலுக்கு ஆளாகிறாங்க. கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வகை செய்து இறக்குறான். ஃபதக்கீர், நீங்கள் அறிவுரை வழங்கிக் கொண்டே இருங்கள், நீங்கள் அறிவுரை வழங்கிக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்றான். ஒரு காலகட்டத்தில் ஒரு தடவை கேட்காட்டாலும் 10 தடவை கேட்காட்டாலும் 11 தடவை அந்த மார்க்க சிந்தனை நமக்கு வந்துருமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை கூறுறாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ்ட்ட இருந்து பெற்று தந்த அந்த வகை செய்தியில மின் ஆயாத்திஹி அன் ஹலக லஹும் மின் அன்ஃபுஸிஹிம் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, மனைவி என்பவள் கணவன் மன அமைதி பெறக்கூடிய இடம் என்று அல்லாஹ் வகை செய்து இருக்கிறானே, அந்த சொல்லுக்கேற்ப கதிஜா வாழ்ந்தாங்களே. எந்த அளவுக்கு ஹீரா குகைக்கு அன்னையர் சாப்பாடு கொண்டு போறாங்க. சாப்பாடு கொண்டு போகும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, மலக்குமாருடைய தலைவர். முகமதே உங்களுடைய மனைவி பானம் கொண்டு வராங்க, முகமதே உங்களுடைய மனைவி குழம்பு கொண்டு வராங்க, முகமதே உங்களுடைய மனைவி சாப்பாடு கொண்டு வராங்க, அல்லாஹ்வின் சார்பாக என்னுடைய சலாத்தை சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய சலாத்தை சொல்லுங்க, என் சார்பாகவும் அவங்களுக்கு சலாத்தை சொல்லுங்க. முகமதே கூச்சலோ குழப்பமோ இல்லாத அந்த சொர்க்கத்திலே முத்தாலான கோட கோபுரம், முத்தாலான அந்த கூடாரம் உண்டு என்று அந்த சுப செய்தி சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர். எண்ணி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி செய்தி இறக்குறாங்க. அல்லாஹ்வுடைய சலாத்தை சொல்லுங்க, என்னுடைய சலாத்தை சொல்லுங்க, சொர்க்கத்துல முத்தாலான கோபுரம் உண்டு சொல்லுங்க. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி என்று அல்லாஹ் கொடுக்குறான்? கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு உண்மையான கணவனாக அந்த மனைவி மதித்தார்கள். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுத்தான்.
எண்ணி பாருங்க, இன்னைக்கு அந்த மாதிரி மனைவி கணவன் நடக்கிறாங்களா? எல்லா வீட்லயும் சண்டை வரதான் செய்யும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் விட்டு கொடுத்து போனால் எட்டி பிடித்து வாழலாம், அந்த சொர்க்கத்தை பிடிக்கலாம். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி நான் இந்த முடிவுரையில சொல்றேன். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபியல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல எல்லா தாய்மார்களும் கோவப்படத்தான் செய்வாங்க. அன்னர் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுல இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் இருக்காங்க. ஒரு பணியாள் என்ன செய்யறாங்க, சாப்பாடு இன்னொரு துணை வீட்டுல இருந்து கொண்டு வராங்க. அன்னையர் யாரு, ஆயிஷா ரலியல்லாஹு கோவப்பட்டு என்ன கொண்டு வந்த தட்டை என்ன செய்யறாங்க, தட்டி விட்டு உடைச்சிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதுர்த்தியமாக விவேகத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் உங்க உம்மா கோபமா இருக்காங்க, ஏன்னா மனைவிட்ட சொல்ல முடியாதுல்ல தன்னுடைய நான் கோபமா இருக்கேன்னு, இவங்க மூலமாக தெரிவிக்கிறாங்க, நான் கோபமா இருக்கேன் நீ புரிஞ்சுக்க. அதே மாதிரி வந்த பணிப்பெண் கொண்டு வந்த அந்த பாத்திரத்தை கொண்டு போய் ஒப்படைக்கணும். அவங்கள கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய அந்த புது பாத்திரத்தை அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துறாங்க. புது பாத்திரம் கொண்டு வந்தா அந்த வீட்டுல அந்த அம்மா வேலை செய்ய முடியும். யார் கொண்டு வந்தாங்களோ அவங்க வீட்டுல அவங்கள திருப்திப்படுத்தியாச்சு. அந்த தோழர்கிட்ட என்ன இருங்க சாப்பிடுங்க, அன்னையர் கோபமா இருக்காங்க நீங்க சாப்பிடுங்க. வந்த தோழரை திருப்திப்படுத்தியாச்சு, அன்னையரை அவங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்தியாச்சு, வந்த அந்த பணிப்பெண்ணை திருப்திப்படுத்தியாச்சு. என்ன பாருங்க, சாதுர்த்தியமா நடக்கலையா? இன்னைக்கு அந்த மாதிரி கணவன் நடக்கின்றார்களா பாருங்க. எங்க வீட்டுல என் மருமகன் வந்திருக்கான், நீ நேத்து சுட்ட அந்த ரொட்டியை வச்சு இன்னைக்கு வச்ச குழம்பு வச்சு நீ குடுப்பியா? எண்ணி பாருங்க. குபூசு வெளிநாட்டுல போனா அது வாரக்கணக்கில் வச்சு இருந்து சாப்பிடதான் செய்யறாங்க. இங்க சண்டை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு வாழ்ந்தாங்க. நீங்க ஊர்ல, தெருவுல, வட்டத்துல, வட்டாரத்துல நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், வீரனா இருக்கலாம், தீரனா இருக்கலாம், சுற்று வட்டாரத்துல உங்களை சிறந்தவன் சொல்லலாம். கிடையாது, உங்க மனைவியிடத்துல நீங்க சிறந்தவன் சொல்லி நீங்க பேர் எடுக்கணும். அவர்தான் சிறந்த கணவர், நல்லவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலகட்டம் எப்படி தெரியுமா? அந்த மக்கத்து குறைஷிகள்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை பொய்யர் என்று சொல்லுவாங்க, ஏமாத்துக்காரன் சொல்லுவாங்க, சூனியக்காரன் சொல்லுவாங்க, கவிஞர் சொல்லுவாங்க, பைத்தியம் சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னுடைய மனைவிட்ட நீங்க கேட்டு பாருங்க, நான் சிறந்தவர். சொன்னா போய் சொல்லலாம், சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் ஒரு கட்டத்துல வஹி செய்தி இறக்குறான். எந்த அளவுக்கு மனைவிட்ட, ஏமா ஆயிஷாவே நீ உன் ஆப்பட்ட போய் சொல்லு, எங்கிட்ட இவ்வளவுதான் பொருளாதாரம் இருக்கு, ஏன்னா நீ வந்து என்ன தலாக் சொல்லிட்டு குடா விட்டுட்டு நீ வேற இதை முடிச்சுக்கலாம், ஆனா நான் இறந்த பிறகு நீ யாரையும் முடிக்க முடியாது, உனக்கு வயசோ கம்மி, எங்கிட்ட பொருளாதாரமும் கம்மி, நீ வாப்பட்ட போய் நீ கேட்டு வா.
அல்லாஹ்வுடைய தூதரே, இதை போய் நான் ஏன் வாப்பட்ட கேட்கணும்? எனக்கு நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் வேணும், மறுமையினோட சுவனம் வேணும், நான் யார்ட்டையும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு போனை போட்டு மணிக்கணக்கில் காலையில சகர்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய போனு, ஆடியோ காலா இருக்கட்டும் வீடியோ காலா இருக்கட்டும், எல்லா செய்தியும் போகுது. என்ன அளவுக்கு இந்த செய்தி வெளியே போய் என்ன வாஷிங் மிஷின்ல துணி துவைக்க சொல்றானா? வாஷிங் மிஷின்ல துணி தான் துவைக்க முடியும், அங்க போய் என்னத்தை போய் செய்ய முடியும்? எண்ணி பாருங்க. என்ன புள்ளைக்கு கோழியாப்பம் சுட்டு கொடுக்க சொல்றானா? புள்ள ஆசைப்பட்டு கேட்டா கோழியாப்பம் சுட்டு கொடுக்கத்தான் செய்யணும். புள்ளைக்கு விட்டு பிடிச்சு கொடு, அட புள்ள ஆசைப்படுத்து கொடுக்கத்தான் செய்யணும். இப்படி என்ன செய்வாங்க, 1க்கு 2 ஆக்கி 3க்கு 4 ஆக்கி. நேத்து கூட சொன்ன மினல் ஜின்னத்தி வந்தா மனிதர்கள்லயும் வந்து என்ன செய்றாங்க, செய்தா இருக்கான். அத்து ஓச்சி விடுறதுக்கு வழிவாய்ப்பு இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே ஒரு ஹதீஸ், எந்த அளவுக்கு அதை நான் பாரு பின்னாடி. இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை எப்படி போகுதுன்னா, பாரு பாரு பக்கத்து வீட்டுல மாடிக்கு மேல மாடி வச்சு கட்டிட்டான், அட கட்டிட்டு போட்டோம். பக்கத்து வீட்டு பையன் காலேஜுக்கு போகும்போது அப்பாச்சியில போறான், போயிட்டு போட்டோம். பக்கத்து வீட்டுல பிரிட்ஜ் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போட்டோம். பக்கத்து வீட்டுல வாஷிங் மிஷின் எடுத்துட்டு போட்டோம். பக்கத்து வீட்டை கம்பேர் பண்ணி வாழ்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, எனக்கு நீங்க வந்து மேல இருக்கால நீங்க பாக்காதீங்க, கீழே இருக்கக்கூடிய ஆளை பாருங்க என்று சொன்னாங்களே. இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம சமூகத்துல பாக்கின்றார்களா? அப்ப குற்றங்கள் குறைகள் எது இருந்தாலும் சரி, நிறைவில் நமக்கு நல்லா நிர்ணயம் பண்ணிட்டான். அப்ப கணவன் மனைவி ஆகிய அந்த தம்பதியினர் சிறந்த தம்பதியாராக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைவிற்கு அல்லாஹ் முத்தாலான கூடத்தை கொடுத்தானே, கோபுரத்தை கொடுத்தானே சொர்க்கத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்தாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அந்த மனைவிக்கு கொடுத்தாங்களா? கிடையாது. மனைவிக்காக கணவனுக்காக அந்த மனைவி வாழ்ந்தார்கள். இன்னைக்கு நாம அந்த கணவனுக்காக வாழ்ந்தால் அந்த சுவனம் நிச்சயம், இல்லை என்றால் நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வராங்க, எங்க கணவன்ட்ட இந்த குறை இருக்கு, இந்த குறை இருக்கு, இந்த குறை இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் காது கொடுத்து கேட்கல. சொல்றாங்க, என்னம்மா ஜன்னத்துக்கு, என்னம்மா நாருக்கி பார்த்து நடந்துக்கம்மா, உன் புருஷன் தான் சொர்க்கம், உன் புருஷன் தான் நரகம். நீ உன் புருஷன் மனம் குளிர நீ நடந்தா இந்த உலகத்திலையும் நீ சந்தோஷமா நிம்மதியாக உன் குடும்பத்திலையும் உன் குடும்பம் சார்ந்தவங்களையும் இவங்க குடும்பத்திலையும் இவங்க குடும்பம் சார்ந்தவங்களையும் நிம்மதியா வாழலாம். அப்படி இல்ல அவன் நீ நரகமாக்கணும், அவன் வாழ்க்கையை சீர்குலைக்கணும்னு நினைச்சா அவன் தான் நரகம். இந்த உலகத்திலையும் புருஷன் பேச்ச கேட்காத நடக்காத பொம்பளையா இருக்கா, பாலாவட்டியா வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா, இருக்காளையும் தொல்லப்படுத்திக்கிட்டு இருக்கா, உலக வாழ்க்கையும் நரகமாயிரும். இங்க நடக்கக்கூடிய அந்த நடைமுறையில அல்லாஹ் நரகத்தை கொடுத்துருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய நாம், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இறை திருப்தியை நாடி வருகின்றோம். நம்முடைய வாழ்க்கை பூரா வணக்கம், நம்முடைய வாழ்க்கை பூரா அமலாக இருக்கிறது. இதை கருத்தில் வைத்து கவனத்தில் வைத்து அல்லாஹ் கணவனுடைய அந்த திருப்தியை பெற்றால் சுவனம் என்று சொல்கின்றான். அதே மாதிரி அந்த மனைவி மூலமாக வரக்கூடிய அந்த சந்ததி மூலமாக, சந்ததி கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை மூலமாக சுவனம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதையெல்லாம் கருத்தில் வைத்து கவனத்தில் வைத்து நாளை அந்த சந்ததியை பற்றி பார்ப்போம். வாசுதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.